வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது 10 கிரகங்கள், என்னென்ன கிரகங்கள் இருந்ததுன்னா அதற்குண்டான வழிமுறைகள், யார் மூலியமாக பதவி உயர்வுகள், முன்னேற்றங்கள், தொழில் ரீதியான அமைப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 கிரகத்தை பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது புதனை பற்றி. 10 புதன் இருக்கும் பொழுது, இந்த 10 புதன் இருக்கும் பொழுது, புதன் அப்படின்னாவே அவர் ஒரு பச்சோந்தி கிரகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, புதன் வந்து ஒரு கூட்டு கிரகம். எப்படி இருந்தாலும் அந்த சூரியனோடவோ அல்லது செவ்வாய், சுக்கிரன் இவங்களோடவோ இணைந்து சுற்றிட்டு வர ஒரு கிரகம். தனித்த புதனும் ஒவ்வொரு சில சமயங்களில் ஒரு கட்டத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு. இப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த 10 புதன் இருக்கும் பொழுது, அந்த 10 இருக்கிற புதன் வந்து யார் மூலியமாக நிற்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா 12 ராசி கட்டங்களில் அவர் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் உண்டான அதிபதிகள் ஒவ்வொருத்தர் இருப்பார். அந்த ராசி கட்டத்துக்கு உண்டான அதிபதிகள் அமைப்பில் இந்த புதன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் இந்த புதன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெருங்கிய நண்பர்கள், புதன்னாவே இணைப்பு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நண்பர்கள் மூலியமாகவும் அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு சில அபிமானிகள் இருப்பாங்க. அந்த அபிமானிகள் மூலமாகவும் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் முயற்சிகள், மேலும் பொருளாதார முன்னேற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மேற்கொண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு சீக்கிரமே வந்து வெளியில் போய் பயணம் செஞ்சு அதன் மூலிமா வந்து பொருளாதாரம் ஈட்டுவதற்கும் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி மாறி செல்லக்கூடிய அமைப்பும் இந்த புதன் கிரகத்துக்கு இருக்குது. இந்த 10 இருக்கக்கூடிய புதன் வந்து அந்த வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்திலும் 10 புதன் இருந்தால் எப்படிப்பட்ட அமைப்பு என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.